அல்லேலூயா. சோ ஆண்டவர் வருகிற காலம் மிக சமீபம். நீங்களும் நானும் அதுல போகணும், அவ்வளவுதான். இனி உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரே ஒண்ணு நேரம் தான் இருக்கு. என்ன நேரம்னா அவரை சந்திக்கிற நேரம் மட்டும் இருக்கு. இந்த ஒரு சவுண்ட் கேட்டுச்சுல, மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டது. அப்பொழுது கன்னிகைகள் தங்களுடைய தீவட்டிகளை ஆயத்தம் பண்ணினார்கள். இதுதான் அந்த நேரம். அந்த தீவட்டிகளை ஆயத்தம் பண்ற நேரம் இது. நல்லா ஆவியில நிறைஞ்சு எண்ணெயை ஊத்தி கீத்தி ரெடி பண்ணி எரிய வச்சுக்கோங்க. கொஞ்சம் இது வரைக்கும் அனலும் இல்லாம குளிரும் இல்லாம இருந்துச்சு சபை. நான் சொல்ல திருப்பி சொல்ல, நம்ம சபை சொல்ல, பொதுவா கடைசி காலத்தில் ஒரு 1906ல அசுசா ஸ்ட்ரீட்ல ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே ஒரு 120 வருஷம் கழிச்சு மங்கிருச்சு. இப்ப 2026 கரெக்டா 120 வருஷம் முடியுது. எழுப்புதல் வந்து 120 வருஷம் முடியுது. சோ நமக்கு அந்த அனலும் இல்லாத குளிரும் இல்லாத காலம் வந்துருச்சு. சோ இப்போ ஆண்டவர் ஒண்ணு என்ன கொடுக்கிறாருன்னா, மணவாளன் வர நேரம் ஆயிடுச்சு, உங்கள் தீவட்டிகளை என்ன பண்ணுங்க, ஆயத்தம் பண்ணுங்க, எண்ணெயை ஊத்துங்க, வந்த பிறகு பாத்துக்கலாம். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்றாரு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொல்றாரு 1 கொரிந்தியர் 15ல, ஒரு இமை பொழுதுல ஒரு நிமிஷத்துல மறுரூபமாகும். ஏன் ஒரு செகண்ட் வைக்கிறாரு? ஒரு செகண்ட் ஏன் வைக்கிறாரு பாருங்க. அவர் மட்டும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு லெட்டர் போட்டா வரதுக்கு 6 மாசம் ஆகும். ஒரு ஆள் இன்னொரு ஊருக்கு போறதுக்கு 1 மாசம் 15 நாள் ஆகும். அந்த காலத்துல சொல்றாரு, வருகைக்கான டியூரேஷன் எவ்வளவு? ஒரு செகண்ட். ஆண்டவர் மட்டும் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரத்துல நான் மறுரூபமாகும்னு ஒரு ரூபாயிலும் சர்ச்சுக்கு வர மாட்டான், ஒருத்தர் வரமாட்டான். ஏன் வரமாட்டான் தெரியுமா? அதான் ஒரு மணி நேரம் டைம் இருக்குல்ல, குரூப் ஃபார்ம் பண்ணு, வருகைக்கான குரூப். கரெக்டா இயேசு வந்த உடனே மெசேஜ் போடுவான், இயேசு வந்துட்டாரு, ரெடியாகு, 59 நிமிஷம் பாக்கி இருக்கு. அடுத்த ஒருத்தன் போடுவான் 58, கடைசி 10 நிமிஷம் ரெடி ஆயிட்டியா, சோத்திரம் பண்ணு, துதி சோத்திரம். அத்தனை பேரும் பரலோகத்துக்கு போயிடுவான். ஏன்னா இவனை பத்தி ஆண்டவருக்கு அப்பவே தெரியும். அன்னைக்கெல்லாம் ஒரு லெட்டர் போட்டா 6 மாசம் ஆகிற காலம், அன்னைக்கே டைம் பிக்ஸ் பண்றாரு, ஜஸ்ட் அ செகண்ட், ஒரு இமை பொழுதுல. அதனால உங்களுக்கு எனக்கும் அவர் வந்த பிறகு என்ன வாங்க போறதுக்கு நேரம் இல்லை, முழங்கால் போட்டு ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை. பரிசுத்த நீங்க இந்த கம்யூனியனுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பரிசுத்தவானா மாறுவீங்கல்ல, இந்த கம்யூனியன் சண்டேல உங்களை மாதிரி பரிசுத்தவான் உலகத்திலே ஒருத்தனும் இல்லை, அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? ஏன்னா முதல் முதல் ஞாயிற்றுக்கிழமை தானே கம்யூனியனு. அட்டேங்கப்பா, அந்த சனிக்கிழமை நைட்ல இருந்து நீங்க இருக்கிற பரிசுத்தத்தை பார்க்கணுமே. பாடி அப்பா வரும்போது அப்படியே கணவன் மனைவியும் சோத்திரம் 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 கம்யூனியன். ஆனா எடுத்துட்டு போகும்போது ரெண்டும் அடிச்சுக்கும் பாருங்க. இதுல வேற சில சர்ச்சில் சொல்லி வச்சிருக்காங்க, கம்யூனியன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலா புறமா திரும்பி உங்களுக்கு சமாதானம் சொல்லணுமா? கம்யூனியன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரோட என்ன இருக்கணுமா? அதை திரும்பி திரும்பி நாலா பக்கமும் சமாதானம் சமாதானம் சொல்லும் போது எப்படி சொல்றான், சமாதானம் அப்படிங்கிறான். இவன் எல்லாம் கம்யூனியன் எடுத்து என்ன ஆக? அதனால இந்த கம்யூனியனுக்கு இருக்கிற டைம், இந்த நியூ இயருக்கு முன்னாடி நீங்க இந்த காத்திருப்பு கூட்டம் உபவாச கூட்டம் வச்சிருக்கீங்களே, அதுக்கான எந்த நேரமும் இல்லை. ஏன்னா நீங்க இந்த 31ஆம் தேதி நைட்டு நுழையும் போது உங்களை மாதிரி பரிசுத்தவான்கள் உலகத்துல யாரும் இல்லை. இந்த வாட்ச் நைட் சர்வீஸ்ல 12 மணிக்கு நுழைவீங்கல்ல, ISRO rocket விடுற மாதிரி தான் நீங்க எல்லாம் சோத்திரம் சோத்திரம், 3 நிமிடங்கள் இருக்குது, 2 நிமிடங்கள் இருக்குது, நுழைய போகிறோம், ஆவியில நிறைஞ்சு அவ்வளவுதான். அடுத்த 5 நிமிஷம் கதை முடிஞ்சு. மொத்தமா ஈர துணி போட்டு துணியை மூடின மாதிரி அப்புறம் வாக்குத்தத்தம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. திருப்பி அடுத்த 31ஆம் தேதி நைட்டு தான். ISRO rocket கூட பரவாயில்ல, வருஷத்துக்கு 2 விடுறாங்க, நீங்க வருஷத்துக்கு 1 தான் விடுறீங்க. கவனிச்சுக்கோங்க, உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் பரலோகத்துக்கு போக முடியாது. பரலோகத்துக்கு போகிற ஒரே வாசல் திருச்சபைக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அது வானத்தின் வாசல். இங்க வச்சுதான் கர்த்தர் ஆயத்தம் பண்றாரு. அந்த ஆயத்தப்பட வேண்டிய இடத்துல நீங்க ஆயத்தப்படல, நான் என் இஷ்டப்படி தான் இருப்பேன், இதை சர்ச்சுங்கிறது ஒரு ரிலீஜியஸ் சைட்டு, நான் வந்துட்டு போவேன், ஜாலியா இருப்பேன் அப்படின்னா உங்கள் ரத்த பழிக்கு நாங்கள் நீங்களா இருக்கிறோம். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். இனி no more chance, no more time. Maybe we are the last generation. எந்த நிமிஷம் கர்த்தரை வந்து சந்திக்கிற இடத்துல நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுங்க. இனிமேட்டு இந்த வருகையில போறதுக்கு சில காரியங்கள் இருக்கு, அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்கணும். கண்டிப்பாக ரட்சிப்பின் அனுபவம் இல்லாம வருகையில போக முடியாது. நான் சர்ச்சிலேயே தான் இருக்கிறேன், சர்ச்சிலேயே வளர்ந்தேன், சர்ச்சிலேயே பிறந்தேன், சர்ச்சிலேயே உருண்டேன், என்ன வேணா இருக்கட்டும், பாவ மன்னிப்பின் நிச்சயம் இருக்கான்னு பாருங்க. நீங்க பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்ற நிச்சயம் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்துக்கு பேர் என்னது? ரட்சண்ய சந்தோஷம். 51ஆம் சங்கீத தாவீது சொல்றார், அந்த சந்தோஷம் வந்துருச்சுன்னா உங்க பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற ஞானஸ்நானம் பைபிள்ல இல்ல. குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், எப்ப எடுத்தேன்னு தெரியாது, யாரு கொடுத்தாங்கன்னு தெரியாது, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, ஒரு இடத்துல கூட்டு போய் மொத்தமா தண்ணி ஊத்தி விட்டாங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. பாவத்தை அறிக்கை செய்து ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானத்துக்கு பேர் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்ப வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். எப்ப கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்ப ஞானஸ்நானம் எப்ப எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன் அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், இந்த ஞானஸ்நானம் எடுக்கணும். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால எடுக்கணும். எடுத்திருக்கீங்களா? எடுக்காவிட்டால் எடுங்க. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு வசனம் தெளிவா சொல்லுது. ரெண்டாவது. மூணாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். மீட்கப்படும் நாளுக்கு முத்திரை எது? பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்த அபிஷேகம் கண்டிப்பாக இருக்கணும். சிலர் சொல்லுவாங்க அபிஷேகம்லாம் தேவையில்லை, அதெல்லாம் கிடையாதும்பாங்க. நிச்சயம் உண்டு. அபிஷேகத்தை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையின் மூத்த போதகராக இருக்கிறார், அவர்தான் சபையை நடத்துகிறார், அவர்தான் சபையை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை என்னால சர்ச்சுக்கு வர முடியாதுங்க, வீட்டுக்கு தெரியாம வரேன், நான் பரிசுத்த அபிஷேகத்தை சபையில வந்து பெற்றுக்கொள்ள முடியாது, என்ன செய்யலாம்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. யாரும் வீட்டுல இல்லாத போது கதவை சாத்திட்டு நல்லா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்மாக்களை கர்த்தர் நிரப்புவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். கண்டிப்பா ஆவியானவர் கடைசி காலத்துல நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாலாவது, வேறுபாடுள்ள வாழ்க்கை. உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 40வது வசனம் சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் இருக்கு. அந்த வேறுபாடுள்ள வாழ்க்கை உங்களுக்கு இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. உலகத்தான் என்ன வேணாலும் செய்வான்.
அந்த மாதிரி நானும் இருக்கணும். அவன் உலகத்துல இருக்கிறவன், இது உலகம் அழிய போறது. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு எனக்கும் ஒத்து வராது. நீங்களும் நானும் அழியாத உலகத்துக்கு போக போகிறவர்கள். அந்த பேட்டர்ன்ல தான் நம்ம வாழணும். அதை சொல்லி கொடுத்துக்கு தான் சர்ச்சு. நான் அவங்கள மாதிரியே இருப்பேன், அவங்கள மாதிரியே களியாட்டம், அவங்கள மாதிரியே கொண்டாட்டம், அவங்கள மாதிரி ஆட்டம் பாட்டம், அவனை மாதிரி நான் வந்துட்டு ட்ரெஸ்ஸிங்கு, அவனை மாதிரி தான் எல்லாமே பண்ணுவேன்னா அது உங்க இஷ்டம். ஆனா இப்படிதான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படிதான் போக முடியும். எப்படி இருந்தாலும் போலான்னு பைபிள் சொல்லவே இல்லை. நீங்க ராணுவத்துக்கு போய் சேர்ந்தீங்கன்னா ராணுவத்துக்கான அந்த சீருடையும் அந்த எக்ஸசைஸும் அந்த சாப்பாடும் அவங்க கொடுக்கறத நீங்க கேட்டாதான் நடக்கணும். ஸ்கூலுக்கு போனீங்கன்னா அவங்க கொடுக்குற யூனிஃபார்ம் இருக்கு. இப்ப நீங்க சார்லஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இதுல இங்கிலாந்து பிரதமர் ராஜா ஒருத்தர் இருக்கிறாரு, சார்ல்ஸ், கிங் சார்ல்ஸ். அவரை நீங்க பார்க்க போனோம்னா அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. முன்னாடியே போகணும், முந்தின நாளே போயிடணும். அவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லா பிராக்டிஸும் கொடுப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க, உங்க மேல என்ன பெர்ஃபியூம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, ராஜாக்கு பிடிக்காத பெர்ஃபியூம் இருக்க கூடாது சொல்லுவாங்க, அதுக்கு பிடிக்காத ட்ரெஸ் போடக்கூடாது, எல்லா புரோட்டோகால் இருக்கு. போட்டுட்டு அவரை போய் பார்க்கறதுக்கு மிஞ்சி போச்சுன்னா 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் இல்ல ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ராஜா கிட்ட நீங்க பேச முடியாது. கை கொடுக்கும்போது கூட ராஜா கொடுத்தாதான் கொடுக்கணுமா? அந்த புரோட்டோகாலை படிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஒரு அழிந்து போகிற ராஜாவை சந்திப்பதற்கு இவ்வளவு புரோட்டோகால் இருக்குமானால், சர்வ வல்லமை உள்ள ராஜா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், அவரை பார்க்க போறோம், நித்தியமா அவரோட வாழ போறோம், எவ்வளவு புரோட்டோகால் இருக்கும். பரலோகத்தில் இருக்கிற தூதர்களே 2 சட்டைகளால் மூடி, 2 சட்டைகளால் பறந்து, 2 சட்டைகளால் என்ன சொல்றானா, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்ங்கிறாராமா. எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடலாமா? உங்களுக்கு அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடலாம்னு சொல்றவனும் வரமாட்டான், நீயும் போக மாட்டான். இப்படி இருந்தாதான் போக முடியும் பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தாதான் போக முடியும். இந்த கடினமான உபதேசத்தில் யார் நிற்பார்கள்? ஒன்னும் பிரச்சனை இல்ல. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவன் கண்டிப்பா இந்த உபதேசத்துல நிப்பான். நித்திய ஜீவனுக்கு இல்லாதவன் தான் நிக்க மாட்டான். சோ ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். இந்த 4 காரியங்கள் அடிப்படை, பேசிக். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எழுந்திருக்கலாமா நம்ம எல்லாம் தேவ சமூகத்துல? கண்களை மூடுவோம். 5 நிமிஷம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப அர்ஜென்ட்டா போறவங்க நீங்க போகலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் கரெக்டா பாஸ்டர் நான் கொடுத்துருவேன். கண்களை மூடுவோம். உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. ரட்சிப்பின் அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க. கிறிஸ்தவங்களா இருந்தா பரலோகத்துக்கு போலான்னு பைபிள் சொல்லல. ரிலீஜியஸ் பீப்புள் பரலோகத்துக்கு போக முடியாது, ஸ்பிரிச்சுவல் பீப்புள் தான் பரலோகத்துக்கு போக முடியும்.
நான் கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்துட்டதுனால உனக்கு பரலோகத்துல இடம் கன்ஃபார்ம்லாம் கிடையாது. எங்க அப்பா கிறிஸ்டின், எங்க அம்மா கிறிஸ்டின், நான் போவேனா அது வந்து உன் அறியாமை. ஏன்னா உங்க அப்பா டாக்டரா இருந்தா அவர் தான் ஊசி போட முடியும், நீ போட முடியாது. நீ வேணா டாக்டர் பொண்ணுன்னு சொல்லிக்கலாம், டாக்டர் பையன்னு சொல்லிக்கலாம், நீ வேணா சொல்லிக்கலாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு. ஆனா குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறாம நீங்க போகவே முடியாது. அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, அப்பதான் போக முடியும். சும்மா எப்படி இருந்தாலும் போலாம், என்ன பண்ணாலும் போலாம், அதெல்லாம் சும்மா உங்களை ஏமாத்துறாங்க. குருடருக்கு குருடர் வழிகாட்டுறாங்க. பழைய ஏற்பாடா இருக்கட்டும் புதிய ஏற்பாடா இருக்கட்டும், மலை மேல இயேசுவை சந்திக்க போகணும்னா மோசேக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஜனங்க பார்க்க போகணும்னா அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போகணும்னா அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. எல்லா இடத்துலயும் அதை வச்சிருக்கிறாங்க. தோட்டத்துக்குள்ள வாழணும்னா அதுக்கு ஒண்ணு இருக்கு. அவர் சொல்றபடி வாழாட்டி தோட்டத்துக்குள்ளேயே நீ இருக்க முடியாதுன்ட்டாரு. அதான் கர்த்தர் சொல்றது. சும்மா கிருபை உள்ளவர் இரக்கம் உள்ளவர் அதெல்லாம் கிடையாது. மனசாட்சி காலமா இருக்கட்டும், அல்லது நியாயப்பிரமாண காலமா இருக்கட்டும், அல்லது கிருபையின் காலமா இருக்கட்டும், எல்லா காலத்திலும் கர்த்தர் மாறாதவர். சபைக்குள்ள இருந்து நீ பரலோகத்துக்கு போகணும்னா அதுக்கு வேதம் சொல்றபடி இருந்தாதான் போக முடியும். சிலர் கடைசி காலத்துல லகுவாய் உங்களுக்கு ஏத்த மாதிரி உபதேசங்களை மாத்துகிறார்கள். நஷ்டம் அவங்களுக்கும் உங்களுக்கும். இங்கே கொடுக்கிற உபதேசம் உங்க பார்வைக்கு கடினமா இருக்கும், ஆனால் இதுதான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டுட்டு போகும். உங்களை ஆராய்ந்து பாருங்க, கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. அப்படி ஏதாவது இருக்கும்னா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கண்களை மூடி அமைதியா இந்த காரியங்களை ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணுங்க. இன்னும் வருகை வரல, இன்னும் நமக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. சிலுவையில கள்ளன் இன்னும் சாகல, சாகிற வரைக்கும் அவனுக்கு சான்ஸ் இருந்துச்சு, அவன் தப்பிச்சிட்டான். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு. உங்களை ஒப்பு கொடுங்க பார்ப்போம். அந்த நேரத்துல எல்லா கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி இந்த ஒரு நிமிஷத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை ராத்திரியில கர்த்தருடைய வருகை வரும்னா இந்த ஒரு நிமிஷம் ரொம்ப வேல்யூ. அந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கவில்லை. நான் இதுவரைக்கும் கேட்டிருக்கிறேன், எடுக்கணும்னு நினைச்சேன், அல்லது குழந்தையில எடுத்துட்டேன், அந்த ஞானஸ்நானம் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் வருகையில போகணும், சோ நான் என்னை ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்றவங்க மட்டும் தண்ணியில மூழ்கி எடுக்க விரும்புறவங்க, ஒப்பு கொடுக்கறவங்க, வருகையில போகணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கறவங்க மட்டும் உங்க வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கறவங்க நன்றா உயர்த்துங்க. இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. மத்தவங்களை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. கரங்களை வேடிக்கை பார்க்க வேண்டாம். மத்தவங்களாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. உங்க ஆத்மாவை ஜெபம் பண்ணுங்க. ஏன் மத்தவங்களாம் வேடிக்கை பாக்குறீங்க? கரங்களை உயர்த்தி இருக்கிறவங்க வேற யார் இருக்கிறீங்க? நல்லா உயர்த்துங்க, நான் இங்க பார்க்கட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. கரங்களை உயர்த்தி இருக்கிறவங்க முடிஞ்ச உடனே இங்க முன்னாடி இருக்கிற பாஸ்டர் இருக்காங்க, ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, நீங்க வந்து அவங்கள பார்த்துட்டு போங்க. அந்த ஞானஸ்நானம் எடுக்கணும் என்ன செய்யணும்னு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஞானஸ்நானம் எடுக்கலாம். நாளைய தினத்துல ஆண்டவரை அறியாதவர்கள் இருப்பார்களானால் அழைத்து கொண்டு வாருங்க. வரப்போகிறதான காரியங்களுக்கு அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் காப்பாற்றணும். அந்த பொறுப்பு உங்கள் மேல இருக்கு. ஸோ அந்த ஆத்ம ஆதாயத்தையும் பண்ணணும். ஸோ அந்த வேலையை நாளைக்கு மாலை வேளையில கண்டிப்பா செய்யுங்க. நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கரங்களை கீழே போடுவோம். முடிஞ்ச உடனே வந்து ஊழியக்காரங்களை பார்த்துட்டு போங்க. நம்பிக்க போகிறோம். கர்த்தர் என்னோடு கூட இன்னைக்கு இடைப்பட்டு இருக்கிறாரு, பேசி இருக்கிறாரு. நான் இந்த வருகையில போகணும், லாஸ்ட் மினிட்ல இருக்கிறோன்னு தெரிஞ்சிருச்சு. நீ ஒவ்வொரு நாளும் நான் ஆயத்தப்பட போறேன். நானும் என் குடும்பமும் இந்த வருகையில தேவனை சந்திக்கிற கூட்டத்தில் நிக்கணும். அந்த ஒரு செகண்டை நாங்க இழந்துடக்கூடாது. அப்படி தீர்மானம் பண்ணி ஜெபிக்கிறவங்க எல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும் பொழுது சந்திக்கிற கூட்டத்தில் நாங்கள் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் அப்பா, இந்த நாளில் எங்களோடு கூட இடைப்பட்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். கடைசி காலத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம் என்பதை உறுதிப்படுத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் 100க்கு 100 அவர்களுக்குள் பேசட்டும் ஆண்டவரே. பிசாசானவன் அந்த வார்த்தைகளை பொறுக்கி போட்டு விடாதபடி இந்த ராத்திரியில் அந்த வார்த்தைகள் அவர்களுக்குள்ள இடைப்படட்டும். படுக்கைகளில் ஆயத்தமாகட்டும். எந்த நிமிஷம் நீர் வந்தாலும் சந்திக்கிற கூட்டமாக இருக்கட்டும். இந்த திரள் கூட்டம் அப்படியே அவருடைய வருகையிலும் காணப்படட்டும் ஆண்டவரே. அந்த ஜனங்கள் எல்லாம் சுகபத்திரமா வீடு போய் சேர கிருபை பாராட்டும். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். சீக்கிரத்தில் எடுக்க கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த ஒப்பு கொடுத்தலை கர்த்தர் கனப்படுத்துவீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.